தேனீக்கள் என்பது இயல்பாக மரத்தில், பொந்தில், அதோட இடங்கள்ல இயல்பாக வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பெட்டிகளில் அடைச்சி நீங்கள் துன்புறுத்துறீங்களே அப்படின்னு சில நண்பர்கள் கேட்பாங்க. அவங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிற விஷயம் என்னென்னா, முன்னாடி இருந்த சூழ்நிலை இப்போ இல்லை. கோவில் காடுகளாகட்டும், நிறைய முட்புதர்களாகட்டும், புறம்போக்கு இடங்களாகட்டும், உயிர்வேலிகளாகட்டும், காடுகளாகட்டும், அதோடைய சதவீதம் ரொம்ப நிறைய குறைஞ்சி போச்சு. முக்கியமாக மறைவிடம் என்பது சுத்தமாக இல்லை. தேனீக்கள் என்பது மறைவிடத்தில் தான் போய் கட்டிக்கிட்டு தான் உயிராக வாழ்ந்துட்டு இருக்கும், தான் கூடு கட்டிகிட்டு இருக்கும். அந்த மாதிரி மறைவிடம் இப்போது வெகுவாக குறைஞ்சிட்டதுனால இந்த மாதிரி பெட்டிகளில் வச்சு அந்த இனத்தை நம்ம காப்பாற்றுறதுக்காக வேண்டி நிறைய விஷயங்கள் நம்ம செய்கிறோம். அதுதான் முன்னெடுப்பாக நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். வியாபாரம் என்பது பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்குது, நான் இல்லைன்னு நான் மறுக்கல. அதை விட முக்கியமான காரணம் என்னென்னா, தேனீக்களை மீட்டெடுக்கணும். தேனீக்களுக்கான வாழ்விடம் கொடுத்தா தான் இங்கே மகரந்த சேர்க்கை நடக்கும். மகரந்த சேர்க்கை நடந்தால் தான் எல்லா காய்கறிகளும் நமக்கு உணவாக கிடைக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய உணவு உற்பத்தியில் 3ல் 1 விழுக்காடு தேனீக்களால் மட்டும்தான் நமக்கான உணவு கிடைக்குதுங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அவசியம் தேனீ வளர்ப்பை ஊக்குவிக்கணுன்றதை நான் கேட்டுக்கிறேன்.